அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது வாழ்வை ஒரே இரவில் நமக்கு மனதிற்கு பிடித்தது போல் மாற்றித்தரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு நீங்கள் ஓதிட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா விடியக்கூடிய ஒரு நாளானது நீங்கள் கனவிலும் நினைத்து பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றித் தருவான். ஏன்னா இந்த திக்ரோட சிறப்பு அவ்வளோ ஒரு சிறப்பு. இந்த திக்ரினுடைய சம்பவம் ஒரு மிகச்சிறப்பான ஒரு சம்பவம். ஒவ்வொரு திக்ருக்கு பின்னாடியும் ஒரு சம்பவம் இருக்கும் இல்லையா? அது ஓதப்பட்ட அந்த நபிமார்கள் சஹாபாக்களுக்கு மட்டும் கிடையாது, அதை ஓதக்கூடிய ஒவ்வொரு முஅமின்களுக்கும் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட தூங்குவதற்கு முன்பாக வழக்கமாக நீங்கள் மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா போதுமானது. உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் உயர்த்தி தருவான். நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி உங்களுக்கு மாற்றி தருவான். ஏன்னா இன்றைக்கி நம்மள பலரோட பிரச்சனை என்ன அப்படின்னா, இரவு தூங்குவதற்கு முன்பாக தான் நம்ம வாழ்க்கையை இப்படி இருக்குது, நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டங்களை அல்லாஹ் கொடுத்துட்ருக்கான், என்னைக்கு நமது ஆசைகள் நிறைவேறும், நம்ம நினைக்கிறது என்னைக்கு நடக்கும் அப்படின்னு நிறைய கவலைப்படக்கூடியவங்க தான் இருக்கும். அப்படி கவலைப்படக்கூடிய அந்த நேரத்தில் இந்த ஒரு திக்ரை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே என்ன கேட்குறீங்களோ அதை விட சிறப்பானதை அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா தூங்குவதற்கு முன்பாக நம்ம எதை நினைக்கிறோமோ, எதை விரும்புகிறோமோ, எதை வேண்டுறோமோ அது நமக்கு அப்படியே கிடைக்கும். ஏன்னா இதெல்லாமே இன்றைக்கு மெடிடேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நமது இஸ்லாமிய மார்க்கத்தில் யோகா, மெடிடேஷன் இதெல்லாமே நமக்கு அமல்களின் மூலமாகவே சொல்லி கொடுக்கப்படுது. அந்த அமல்களை நம்ம செய்துட்டாலே நமக்கு போதும். எந்த யோகாவும் நமக்கு தேவையில்லை, எந்த மெடிடேஷனும் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம தொழக்கூடிய தொழுகையில் இருந்து ஆரம்பித்து நம்ம காலையில் தூங்கி விழித்ததிலிருந்து ஆரம்பித்து இரவு தூங்கும் வரை நம்ம ஒவ்வொரு நிலையிலும் நாம் ஓதக்கூடிய துவாக்களை நம்ம ஓதுறது அப்படிங்கிறதே ஒரு மெடிடேஷன் யோகா தான். இதையெல்லாம் நம்ம சரியாக கடைபிடிச்சாலே நம்முடைய உடலும் மனமும் எப்போதும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அப்படி நம்ம இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த துவாவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எதை நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த ஒரு துவாவினுடைய சக்தி என்ன அப்படின்னா, ஒன்றுமே இல்லாத நிலையில் இந்த துவாவை ஓதப்பட்டாலும் அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையை எதிர்பார்க்காத விதத்தில் உயர்த்தி தருவான். அதுதான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் அப்படிங்கிற இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம்.
நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த துஆவை ஓதுறாங்க. காலையில் ஓதுறாங்க, மாலைக்குள்ளே அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தையுமே கொடுக்குறான். அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஓதுறாங்க? பசியோட, தாகத்தோட, வேலை இல்லாமல், யாருமே அருகில் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இதை ஓதுறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு உணவை கொடுக்குறான், நீரை கொடுக்குறான், இன்னும் திருமணத்திற்கு ஒரு பெண்ணையும் கொடுத்துட்டான், இன்னும் வேலையும் கொடுத்தான், அரசாங்கத்தையும் கொடுத்தான் அல்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு அமல் செய்தாலும் நம்ம நம்பிக்கையோட முழு ஈமானோட நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா நமக்கும் இது போன்ற சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்கள் வெறும் மூன்று முறை ஓதுறதை நீங்கள் வழக்கமாக்கிட்டீங்க அப்படின்னா போதும், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் எல்லா விஷயத்திலும் உங்களுடைய அந்தஸ்தையும் செல்வத்தையும் உயர்த்தி தருவான். நீங்கள் எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக வெறும் மூன்று நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதி பாருங்க. இதற்கு இடையில் இந்த மூணு நாட்களில் அல்லாஹ் மிகப்பெரிய அதிசயத்தை எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு அமலையுமே நீங்கள் அலட்சியம் செய்யாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவு அமல் செய்கிறீங்களோ, முழு ஈமானோடு அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்களோ, அந்த அளவு உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு திக்ரை நாம் ஒவ்வொருவரும் வளமையாக தூங்குவதற்கு முன்பாக ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.